omsakthi. வெளிச்சம் நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சக்தி மாலை இருமுடியை ஆன்லைனில் செலுத்துவதற்கான வழிமுறைகளை பற்றி காணவிருக்கிறோம்.
நிறை மாத கர்ப்பிணிகள், பயணம் செய்ய முடியாத நிலை, உடல் நலக்குறைவு போன்ற காரணங்களால் சித்தர் பீடத்திற்கு நேரில் வந்து இருமுடி செலுத்த இயலாத நிலையில் உள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு பக்தர்கள் அனைவரும் ஆன்லைன் இருமுடி மூலம் சக்தி மாலை இருமுடி செலுத்தும் வாய்ப்பை அம்மா நமக்கு அருளியுள்ளார்கள்.
ஆன்லைனில் இருமுடி செலுத்த விருப்பமுள்ளவர்கள்:
ஒன்று, வழக்கம் போல ஐந்து அல்லது மூன்று நாட்கள் விரதம் இருக்க வேண்டும்.
இரண்டு, சக்தி மாலை அணிந்து இருக்கும்போது தாங்கள் என்ன என்ன வழிமுறைகளை கடைபிடிப்பீர்களோ அதை அனைத்தையுமே கடைபிடிக்க வேண்டும்.
மூன்று, இந்தியா மற்றும் உலகெங்கிலும் இருந்து சித்தர் பீடம் வர முடியாமல் ஏங்கும் பக்தர்கள் இந்த ஆன்லைன் இருமுடி சேவையில் பதிவு செய்து கொள்ளலாம்.
நான்கு, ஆன்லைன் இருமுடிக்கு பதிவு செய்ய விரும்புபவர்கள் W W W dot A C M E C trust dot O R G எனும் இணையதளத்தில் டொனேட் அஸ் என்பதை கிளிக் செய்து ஆன்லைன் இருமுடி என்பதனை தேர்ந்தெடுத்து பதிவு செய்து கொள்ள முடியும்.
ஐந்து, பதிவு செய்த ரசீதை நகல் எடுத்தோ அல்லது புகைப்படம் எடுத்தோ பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆறு, தாங்கள் ஆன்லைனில் பதிவு செய்த பிறகு தங்களுக்கான இருமுடி சித்தர் பீடத்தில் கட்டப்பட்டு சக்தி மாலை இருமுடி அபிஷேகம் செய்யப்படும்.
ஏழு, நீங்கள் சித்தர் பீடத்திற்கு வரும்போதோ அல்லது தங்களது சார்பாக ஒருவர் சித்தர் பீடத்திற்கு வந்தோ தாங்கள் பதிவு செய்த ரசீதை காண்பித்து அபிஷேகம் செய்யப்பட்ட சக்தி மாலை, இருமுடிப்பை மற்றும் இருமுடி பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
தவிர்க்க முடியாத காரணங்களினால் நேரில் வந்து இருமுடி செலுத்த முடியாதவர்கள் அன்னை அருளியுள்ள இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி வருடம் தவறாமல் இருமுடி செலுத்தி அன்னையின் பரிபூரண அருளை பெறலாம்.
கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் விடாமல் பயன்படுத்திக்கொள் என்ற அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமது பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடவும் மன நிம்மதி பெறவும் மனப்பக்குவம் பெற வேண்டியும் அம்மா நமக்கு அருளியுள்ள ஆன்லைன் இருமுடி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம்.
மேலும் சக்தி மாலை இருமுடி அல்லது ஆன்லைன் இருமுடி பற்றிய தங்களது சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அன்னை நமக்கு அருளியுள்ள ஆன்மீக நுட்பங்களை முறை தவறாமல் கடைபிடிக்க வெளிச்சம் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதிகளையும் கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் பின்பற்றியும் பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.